இங்கே வேணாம், இங்கே வேணாம், இங்கே வேணாம்.
அவனா வாங்க. மச்சான் இங்கே வா. வெளியே வந்து என்ன எடுக்கலாம்?
ඒකට අපි ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මේ එතන ඉස්සරහා මොකද ඉන්දියන් කොමසාරිස් කාර්යාලය එතනට යන්න බෑ. ඔයාලට යන්න ඕන කට්ටියක් ඉන්නවා නම් පස් දෙනෙක් හරි ඇතුළට පස් දෙනෙක් එවන්න කියලා කිව්වා.
உங்கள்ட வேலை திட்டத்துக்கு எதிர்ப்பு இல்லையா?
ප්‍රශ්න නෑ.
அது இந்தியன்
ඔයගොල්ලෝ සාමකාමී මේක පවත්වන්න
5 பேர் போகிறதுக்கு அனுமதி தரீங்க.
வாசல் மட்டும் போகிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாசல் மட்டும் போகிறோம்.
නෑ, එතනට යන්න දෙන්න
ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாசல் மட்டும். போன முறையும் அப்படி அமைதியாக ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
නෑ
நாங்கள் அப்படியே அமைதியாக.
නෑ නෑ, ඒගොල්ලෝ ඒකට කැමති නෑ. හරිද? ඒකයි වැඩේ. ඒ හින්දා තමයි කියන්නේ එතනට යන්න බැහැ. ඔයගොල්ලෝ
அது அவை விரும்பலையாம். ஆனபடியா அதுக்கு அனுமதி இல்லையா?
ඔව්. හරි.
இல்லை, நாங்கள் அந்த பேரியல் மட்டும் அதில் போவோம்.
மறியல்.
ஆ சரி.
சபேஸ் இந்த மாதிரி மிரட்டல் சேர்ந்து ஐயா.
அழிக்காதே, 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 அழிக்காதே. இந்திய இழுவைப்படகு, இந்திய இழுவைப்படகு, இந்திய இழுவைப்படகு, இந்திய இழுவைப்படகு. எமது கடல் வளங்களை, எமது கடல் வளங்களை, கடல் வளங்களை இந்திய இழுவைப்படகு
இந்திய இழுவைப்படகு இந்திய இழுவைப்படகு.
எல்லையை தாண்டாதே.
இந்தியன் இழுவப்படகு கொல்லாதே, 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 கொல்லாதே. இந்தியன் இழுவப்படகு மறிக்காதே, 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 கொல்லாதே, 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 கொல்லாதே. எங்கட வளங்களை அழிக்காதே, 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 எங்கட வளங்களை அழிக்காதே.
சத்தம் போடுங்க. ஓ, நாங்கள் அங்கால போக விடுங்க ஐயா, இல்லாட்டா தள்ளுறதா ஐயா. நாங்கள் அமைதியாக தான் வந்திருக்கிறோம். நாங்கள் அதில் மகஜர் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு இல்லை, இல்லை, அங்கே போகிறோம் ஐயா, சனத்தோட.
එතනට යන්න එපා කියලා අපිට අපේ අපිට
இல்லை, அங்கே போய் நின்றா தானே எங்களுக்கு நல்லம்.
அதையும் பார்க்கணும் தானே நாங்கள்.
நாங்களும்.
வந்திருக்கிறோம்ன்ற விஷயத்தை.
එතනට යවන්න බෑ.
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அனுமதி தாரோம்.
ஏன் அப்படி இல்லைன்றீங்க? ஆ?
මේ එතන අපේ විදිහට දැන් අපි උසාවි නියමිත තියෙනවා, අපිට ප්‍රශ්න නෙවෙයි, අපිට මෙයා කරන්න යන්නේ නෑ කියන්නේ. හරිද? ඔව්, මේගොල්ලන්ට කියන්න ඔය ඉන්දියන් කොමසාරිස් කාර්යාලය වෙන තැන් වලට යනවා නම් ඒගොල්ලෝ
இல்லை, இல்லை. பாதுகாப்பு நீங்கள் அவைய பாதுகாப்பு கொடுக்குறீங்க. ஆ? இன்றைக்கு கடற்படை செத்திருக்கிறான், நாளைக்கு எங்களை நாலு பேரையும் சத்தம் கொல்லுவாங்க. வெளியில நின்று நாங்கள்
එතනට යන්න පස් දෙනෙක් ගිහිල්ලා ආවට පස්සේ ඔයගොල්ලන්ට ඕන නම් එතනට ගිහිල්ලා කතා කරන්න.
எம்பசிக்குள்ள போயிடுங்க, எம்பசிக்குள்ள.
ஐயா, ஐயா, நாங்கள் சொல்றோம் ஐயா, நாங்கள் பிரச்சனை இல்லை. எம்பசிக்கு முன்னால நின்று நாங்கள் இவ்வளவு நாளும் தந்தா நீங்கள் தானே.
නෑ, ඒගොල්ලෝ දන්නවා මේ.
நாங்கள்
කියන දේ කියපන්කෝ මං. ඒගොල්ලෝ දන්නවා කියන්නේ.
அவைக்கு தெரியுமா இந்த சம்பவம் சம்பந்தமா? ஆனபடியா எல்லாரையும் முள்ளுக்கு எடுக்க
ඒගොල්ලන් කට්ටියත් මෙතන ඉන්නවා.
ரைட். அவன் ஆக்கள் அதில் நிற்கிறேமா தெரியுமா? இப்படியான தெரியுமா?
ඔයගොල්ලෝ ආවා කියලා දන්නවා.
நீங்க வந்த விஷயம் தெரியுமா?
මොනවා හරි කතා කරන්න දෙයක් තියෙනවා නම් පස් දෙනෙක් යන්න ගිහිල්ලා කතා කරලා.
எங்களை சாகொள்றாங்க, நீங்கள் எங்களை வச்சு மறைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
சொன்னா அஞ்சு பேர் போய் அவையோட கதைச்சு முடிவெடுக்கிறது.
ஆ? எங்கட வளங்களே அழிக்கிறாங்க, எங்களை சாகொள்றாங்க, கடற்படையே சாகொள்றாங்க.
ඒක තමයි. ඈ මොකද්ද? නෑ, අපි ඒගොල්ලන් අපි ආරක්ෂා කරන අපේ ජොබ් එක කියන්නේ.
எங்கண்ட அதை கடமை, அவைய பாதுகாக்க வேண்டியது எங்கட கடமை.
இல்லை,
ඕගොල්ලන්වත් ආරක්ෂා කරන්න අපි දෙගොල්ලොම ආරක්ෂා කරනවා, දෙගොල්ලොම ආරක්ෂා කරන්න ඕන නිසා අපි මේගොල්ලන්ට යන්න දෙන්නේ නැහැ.
உங்களையும் பாதுகாக்க வேண்டியது எங்கண்ட கடமை. ரெண்டு பேரையும் பாதுகாக்க வேண்டியது எங்கண்ட கடமை. அதன் அடிப்படையில்
ඕගොල්ලන් පස් දෙනෙක් නෑ, හරි.
நாங்கள் பிரச்சனையும் போய்
හරි. ඒක ඇත්ත. ප්‍රශ්නයක් ඇති කරන එක නැති වෙන්න පුළුවන්. නමුත් එතනට ඒ හරියට යවන්න බෑ.
ரைட். ஆனபடியாக அந்த இடத்துல உங்களை வந்து நாங்கள் அனுப்பிடலாம்.
இல்லையா, நாங்கள் இவ்வளவு நாளும் அதுல போய் நின்று பிரச்சனையில கொடுக்குற இல்லை தானே.
සරි සරි.
ஆ?
නෑ කොහොම වුණත්
எங்களை பார்க்கல நேரடியா.
இவ்வளவு சனத்தையும் அவ பார்க்கத்தானே ஐயா வேணும். நாங்க பிரச்சனை இல்லை, நாங்கள் பிரச்சனை கொடுக்க மாட்டோம்.
பிரச்சனை எங்களை பிடிங்க சொல்லுங்க, பிரச்சனை எங்களை பிடிங்க.
අපිට අනුමැතියක් දීලා නෑ.
அனுமதி தரப்பட
நாங்கள் இதை தள்ளி கொண்டு போறதும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம படகை 4 படகும் 25 ஆக்களை ஆ இதுல இருந்து இதுல விட மாட்டேன்றீங்க. எங்களுக்கு இது பெரிய வேலையில் தள்ளி போட்டு போறது. அது உங்களை மீறி போகக்கூடாண்டாக்காண்டி தான் நாங்கள் இருக்கிறோம். யார் பாதுகாப்பு தர்றது? அவ ஏன் கொள்றாங்க?
මේවට කියන්න හරිද? එතනට ලං කරලා, ඒ කියන්නේ ලං කරලා යන්න දෙන්නම්. ඒ කියන්නේ සීමාවෙන් මෙහාට කරලා යන්න දෙන්නම් කියලා.
குறிப்பிட்ட தூரத்தில் இருந்து உங்களை போறது
ඈ ළඟට, ඒ කියන්නේ මීටර්
நாங்கள் பிரச்சனை இல்லை ஐயா, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
පොඩ්ඩක්
போலீஸோடையும் பிரச்சனை இல்லை.
ராமண்ணா இஞ்சல வா, இஞ்சல வா ராமண்ணா, ராமண்ணா.
ඒ බැරියර් එක අර එතන තියෙන ළඟට මේ සීමාව තියෙන්නේ. පොඩ්ඩක් කොහොම ඉන්න ඈ? එතනට
நாங்கள் அப்படி போக விரும்பி
கொஞ்சம் இருங்க.
வா இங்க.
அழிக்காதே, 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 எல்லையை தாண்டாதே, எல்லையை தாண்டாதே,
தாண்டாதே.
கொல்லாதே, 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 கொல்லாதே.
வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழவிடு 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 வாழவிடு. அழிக்காதே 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 அழிக்காதே
தாண்டாதே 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 தாண்டாதே
எல்லையை தாண்டாதே எல்லையை தாண்டாதே
தாண்டாதே தாண்டாதே தாண்டாதே.
அடிக்காதே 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 அடிக்காதே. நேவி நாங்கள் நேவியை கொண்டு.
කවුද මේ?
சரி, நான் கேட்டேன். தலைவர் வாங்க ஐயா.
சரி. வணக்கம். இன்று எமது நாட்டில் நடந்த அனர்த்தம் சம்பந்தமாக, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அனர்த்தம் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு மகஜர் இந்தியன் துணை தூதரகத்துக்கு கொடுப்பதற்கு இருக்கின்றோம். அது இப்பொழுது கையெழுத்து விட்டு வெளியே வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் எங்களுக்கு கூறியது, இந்த நாங்கள் வழங்குகின்ற மகஜர்கள் அந்தந்த இடங்களுக்கு தாங்கள் ஒழுங்காக அனுப்புவதாகவும், நாங்கள் கூறியது அதற்கு எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை என்று, பதில்கள் கிடைப்பதற்கு தாங்கள் ஆவண செய்கிறோம் என்றும், அது கிடைக்காத பட்சத்தில் தாங்கள் எதுவும் செய்ய முடியாது என்ற வகையிலும், ஆனால் இந்த பிரச்சனையை தீர்க்க வேணுமாக இருந்தால் நாங்கள் கேட்டதற்கிணங்க நாங்களும் இந்த பிரச்சனைக்கு இரு நாட்டு அரசாங்கங்களும் சேர்ந்துதான் இந்த இதுக்கு முடிவெடுக்க வேணும், ஒரு பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்வு காண வேண்டும் என்று உறுதிப்படுத்தியிருந்தோம். அதற்கு அவர்களும் அனுமதித்து தாங்கள் இந்த விடயத்தை மேற்கொண்டும் அங்கே இந்திய மத்திய அரசாங்கத்துக்கோ மாநில அரசாங்கத்துக்கோ தெரியப்படுத்துகிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இங்கே நமது கடற்படை வீரன் பாதிக்கப்பட்டது, இறந்ததுக்காக வேண்டி அதற்கு நாங்கள் அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் அந்த கடற்படையினர் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு ஓரளவு புலப்படுகின்றது. இன்றும் சில படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த செயற்பாடு தொடர வேண்டும், அதிகமாக படகுகள் பிடிக்கப்பட வேண்டும். பிடிக்கப்பட்டால்தான் இந்த தொழில் எல்லை தாண்டி வருகின்ற தொழிலை தடை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. கடற்படையினர் துரிதமாக செயல்பட வேண்டும். அதற்கு நமது அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சும் திணைக்களமும் அவர்களுக்கு ஆதரவு வழங்கி துரிதப்படுத்தி ஊக்கப்படுத்தி இந்த செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அந்த கடற்படையினருக்கு பின்புலத்திலே நாங்கள் ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படின் அந்த உதவிகளை நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம் என கூறி
உங்களோட பேர்?
நான் செல்லத்துரை நற்குணம், யாழ் மாவட்ட கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் தலைவர்.
வணக்கம். ஸ்ரீகந்தவல் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர். இன்று நாங்கள் இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடுக்கு எதிராக இந்திய துணை தூதுவரை சந்தித்து ஒரு மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக இங்கே வந்திருந்தோம். இந்த வகையில் இந்திய ரோலர்களின் அத்துமீறல் செயல்பாடுகள் மீண்டும் தொடர்ச்சியாக இங்கே நடைபெற்று வருகின்றது. அதன் வகையிலே கடந்த காலத்தில் நடந்த துன்பியல் சம்பவம் நமக்கு ஆழ்ந்த மனவேதனையை தருகின்றது. இதுபோல செயல்பாடுகள் மீண்டும் தொடராதிருக்க நமது அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்தி செயல்படுத்த வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு தற்போது நடைபெறுகின்ற கைதுகளை இந்தியாவில் உள்ள தரப்புகள் கைதுகள் இடம்பெற்றதும் அங்கே ஆர்ப்பாட்டங்களும் பெரிய போராட்டங்களும் நடத்தி அதை விடுதலை செய்யும்படியாக அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். எமது மீனவர்களின் போராட்டம் நாளாந்தம் போராட்டத்தின் மத்தியிலே எமது வாழ்க்கை, எமது மீனவர்கள் வாழ்வு போய்கொண்டிருக்கின்றது. இந்த இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறல் செயல்பாடால் நாங்கள் நித்தம் போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்களது எல்லையை தாண்டி உள்ளே அத்துமீறி வந்து தங்களுடைய அத்துமீறல் செயல்பாடு காரணமாக இங்கே கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த விடயத்தை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதை புரியாதவர்கள் போல் இங்கே அத்துமீறி வருவதும் நமது கடற்படையினராக கைது செய்வதும் அதற்கு எதிராக அங்கே போராட்டம் செய்வதும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடாக இருக்கிறது. இந்த செயல்பாட்டினை உடனடியாக தமிழகத்தில் உள்ள மீனவர்களும் தமிழக அரசாங்கமும் விழிப்படைந்து அங்கே உள்ள மீனவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களை எல்லை தாண்டா இருக்க அறிவுறுத்தலை வழங்குமாறு இதனூடாக கேட்டு நிற்கின்றோம். அதுபோல எல்லை தாண்டும் மீனவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கைதுகள் நடைபெற்றுகின்றது, ஆனால் எங்களுக்கு அது போதுமானதாக இல்லை. கைதுகளை எமது கடற்படையினர் தொடர்ந்து நடத்த வேண்டும். கடற்படையினர் சோராதிருக்கும்படி நாங்கள் அவர்களுக்கு பின்புலத்தில் நாங்கள் இருப்போம் என்றதையும் இதனூடாக உத்தரவாதம் அளிக்கின்றோம். கடற்படையினர் தொடர்ந்து தங்களது வீரிய செயல்பாட்டினை விரைந்து செயல்படுத்தணும் என்றதையும் இதனூடாக கேட்டு விடைபெறுகின்றோம்.
மகஜர் யார்கிட்ட கொடுத்தனுங்க? இங்கே துணை நின்றவர்.
இல்லை, நடராஜா துணை அலுவலருக்கு தான் கொடுத்துருக்கோம்.